Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய செயற்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சது. அதுல Vadivelu அவர்கள் பேசுனது மிகவும் ஒரு பேசு பொருளாகி இருக்கு. அதுல அவர் என்ன பேசினார் அப்படின்னா, யூடியூப் அப்படிங்கிற ஒரு மீடியத்தை வச்சு ஒரு சின்ன விஷயத்தையே ரொம்ப பூதாகரமாக்கிட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு படம் வெளிவரும் போது அந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூவர்ஸ் அப்படிங்கிற பேர்லயோ இல்ல இன்ஃபுளுசர்ஸ் அப்படிங்கிற பேர்லயோ பல பேரும் வந்து அவங்களுக்கு அந்த படம் பிடிக்கல அப்படின்னா இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணி ஆடியன்ஸ் கிட்ட அந்த படம் கொண்டு போய் சேராத வகையில் அவங்க பண்ணிடுறாங்க. இதனால ஏகப்பட்ட படங்கள் நஷ்டத்தை தான் ஏற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா தயாரிப்பாளர்கள் சங்கமும் ரொம்ப நாளா இந்த கருத்து சொல்லிட்டு வராங்க. அதாவது யூடியூப் ரிவ்யூவர்ஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு படத்தை போய் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு இந்த படம் நல்லா இல்லை, இல்ல அவங்களுக்கு பிடிக்காத இயக்குனர்கள் இல்ல பிடிக்காத நடிகர்கள் யாரோ நடிச்சிருக்காங்க அப்படின்னா எடுத்தவொடனே போயிட்டு அந்த படம் வந்து நல்லா இல்லாத படம், இந்த படத்துக்காகலாம் 150 ரூபாய் 200 ரூபாய் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் அவங்களோட கருத்துக்களை பதிவிட்டு போயிடுறாங்க. இந்த கருத்துக்கள் மூலியமாக ஆடியன்ஸும் இந்த கருத்துக்களை பார்த்துட்டு ஆமா ஒருவேளை இந்த படம் நல்லா இல்லாதான் போல, அதனால நம்ம எதுக்கு காசு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு ஆடியன்ஸும் அவங்க வந்து படத்தை பார்க்காம அப்படியே போயிடுறாங்க. இதனால ஏகப்பட்ட நல்ல படங்கள் தியேட்டருக்கு விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஓடிடியில பலரும் பார்த்துட்டு இந்த படத்தை ரொம்பவே பாராட்டுறாங்க, இது எங்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்குது அப்படின்னு தயாரிப்பாளர்கள் சங்கமும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன், இந்த விஷயம் நடக்குதா அப்படின்னு கேட்டா ஆமா உண்மையிலே நடக்குது. இதை கட்டுப்படுத்தணுமா? ஆமா உண்மையிலே கட்டுப்படுத்தணும். ஆனா எந்த தயாரிப்பாளரோ எந்த நடிகர்களும் வந்து என்கிட்ட ஏன் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல உங்களோட படம் எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் பே பண்ணி போய் படத்தை பார்த்துட்டு வந்து என்னுடைய கருத்தை நான் என்னோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல போட போறேன். இதை வந்து நீங்க எப்படி தவறுன்னு சொல்லலாம்? அந்த படம் பார்த்துட்டு நீங்க ஒன்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டீங்க, அது ஆடியன்ஸ் ஆன எங்ககிட்டயே வந்துருச்சு, அதுக்கப்புறமா நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சில பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இந்த பக்கம் சொல்றதும் சரியா இருக்கு, இந்த பக்கம் சொல்றதும் சரியா இருக்கு. ஆனா இங்க எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நபர் மீதோ ஒரு குறிப்பிட்ட நடிகரோ இயக்குனரோ அவர்கள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோ ஒரு வன்மமோ இருந்துச்சுன்னா அந்த படத்தை டைரக்டா குறி வச்சு அந்த ஹீரோவையோ டைரக்டரையோ கரெக்டா டார்கெட் பண்ணி அவங்க மீதான ஒரு பெரிய நெகட்டிவிட்டியை வந்து வெளியே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ கூட அந்த படம் எடுத்தவொடனே நல்லா இல்லை அப்படின்னு ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்றதுனால அந்த குறிப்பிட்ட படம் எந்த ஆடியன்ஸ் கிட்டயும் ரீச் ஆகாமே போயிடுது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சூர்யாவோட கங்குவா படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படத்தை டைரக்டா எல்லாருமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த படம் எப்படி இருந்தது அப்படிங்கறது ஆடியன்ஸ் கிட்டே விட்டுருவோம். ஆனா சூர்யா மேல மட்டும் டைரக்டா இந்த நெகட்டிவிட்டி வருது அப்படின்னு அவங்களோட மனைவியான ஜோதிகா அவர்களே ஒரு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததை பார்க்க முடிஞ்சது. சூர்யா மேல இந்த நெகட்டிவிட்டி இருக்கா, நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா அது கண்டிப்பா மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஆமா இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே சொல்ல முடியும். ஆனா இதையே நம்ம எல்லாத்துக்கும் பொருத்தி பார்க்கணுமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்பப்படும். ஏன்னா ஒரு படம் நல்லா இல்லை அப்படின்னா நான் வந்து வெளியே நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாருமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல போறோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை எடுத்துக்கங்களேன். அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதுனால தான் ஒரு வேர்ட் ஆஃப் மவுத்ல தான் எல்லாருக்குமே போய் சேர்ந்தது.
ஒரு சிறிய பட்ஜெட் படமான அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாருமே போய் தியேட்டர்ல பார்த்தாங்க. படமும் ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லாவே அமைஞ்சது. அந்த மாதிரியான படங்களுக்கு கண்டிப்பா இந்த வேர்ட் ஆஃப் மவுத் கண்டிப்பா தேவை இல்லையா? அந்த ரிவ்யூவர்ஸோ ஒரு இன்ஸ்டா இன்ஃபுளுசர்ஸோ ஒரு யூடியூப்ல ஒரு பெரிய ஆட்களா இருக்கிறவங்க வந்து அந்த படம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதா ஒரு 100 பேரோ 1000 பேரோ கண்டிப்பா போய் தியேட்டர்ல பார்க்க போறாங்க. இதன் மூலியமாவும் படத்துக்கு ஒரு நல்ல வருவாய் ஈட்டப்படும். அதாவது அந்த படத்துக்கும் சில பேர் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட நம்பிக்கைத்தன்மையை அவங்க இழக்க ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் மத்தியிலையும் யாருக்கு சரியா இருக்காங்க யாரு தவறா இருக்காங்க அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா தெரிய ஆரம்பிச்சிடும். இதையும் மீறி உண்மையிலேயே நல்லா இல்லாத படத்துக்கு அவங்க நல்லா இல்லை அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே ஆடியன்ஸுக்கு தான் அது நல்லது. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசை ஒரு நல்லா இல்லாத படத்துக்கு அவங்க ஏன் போய் பார்க்கணும்? இப்பெல்லாம் கண்டென்ட்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நீங்க நல்லா படம் எடுக்கிறீங்களோ இல்லையோ அப்படிங்கிறத உங்க கையிலேயே நாங்க விட்டுறோம். ஆனா ஒரு நல்லா இல்லாத படத்தை எடுத்துட்டு அதுக்கு ஒரு பேட் ரிவ்யூ கொடுக்கும் போது இங்க பாருங்க என்னோட படத்துக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனாலேயே ஆடியன்ஸ் வர மாட்டாங்க அப்படின்னு தயாரிப்பாளர்களோ இல்ல இயக்குநர்களோ புலம்புறது எப்படி இருக்கும்? நியாயமான விஷயமா அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஒரு கண்டென்ட் உள்ள படம் ஒரு நல்ல படம் அப்படின்னா அது யார் தடை பண்ணாலும் கண்டிப்பா ஆடியன்ஸ் கிட்ட போய் சேருது. அதுவே ஒரு கண்டென்ட் இல்லாத படம் ஒரு நல்ல படம் இல்லை அப்படின்னா அதுக்கு எடுத்த உடனே ஒரு பேட் கமெண்ட்ஸ் வரதான் செய்யும். அதை ஆடியன்ஸ் பார்த்துட்டு அதை ரிஜெக்ட் பண்ண தான் செய்வாங்க. அதுவே அது ஓடிடில வந்து ஏன்டா இதுக்கு என்னடா இருக்கு, இது நல்ல படம் தானே அப்படின்னு சொன்னா, அதாவது இந்த ரிவ்யூ பண்ணாங்க இல்லையா, அவங்களோட நம்பகத்தன்மையை அவங்க கண்டிப்பா இழந்துருவாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா ஆடியன்ஸ்க்கு வெட்ட வெளிச்சமா தெரிய வந்துட போகுது. இதனால யாருமே ஒரு பப்ளிக் பைட் எடுக்கிறதையோ இல்ல ரிவ்யூ போறதையோ நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல முடியாது, லீகலாவும் சொல்ல முடியாது. அதுவே நான் சோசியல் மீடியால வந்து என்னுடைய கருத்துக்களை பதிவிடக்கூடாது அப்படின்னு நீங்க யாருமே சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு தேட்டருக்காரங்க எல்லாருமே யாரும் என்னோட தேட்டர்ல வந்து இந்த பப்ளிக் பைட்ஸ்ல எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லட்டுமே, எல்லாருமே அந்த காம்பவுண்டுக்கு வெளியே நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. நடு ரோட்ல நின்று எல்லாக்கிட்டையும் மைக்கு பிடிச்சி இந்த படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களும் சொல்லிட்டு போக போறாங்க. ஸோ லீகலா உங்களால எந்த விதத்துலையும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. லீகலா என்ன பண்ண முடியும் அப்படின்னா நீங்க ஒரு நல்ல படத்தை எடுத்து கொடுங்க, அந்த படத்தை கண்டிப்பா ஆடியன்ஸ் வந்து போட்டுருவாங்க, எல்லாருமே அந்த படத்தை ஓட வைப்பாங்க, அதனால உங்களுக்கும் நல்ல ப்ராஃபிட் வரும். இதை தவிர வேற எதுவுமே இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனா இருக்க முடியாது. ஒரு நல்லா இல்லாத படத்தை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க ஏன் பார்க்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும் இல்லையா? நீங்க நல்லா இல்லாத படத்தை எடுத்து கொடுத்துட்டு இதை வந்து எல்லாருமே தடுக்கிறாங்க, இதை வந்து ஆடியன்ஸ் கிட்ட போய் சேராம எல்லாருமே தடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுல யூஸே இல்லை இல்லையா? அதனால உங்களுக்கு லாபம் வரணும், அந்த படம் எல்லா ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு வழிதான், ஒரு நல்ல படமா எடுங்க. நல்ல படம் எடுத்தீங்கன்னா எத்தனை தடைகள் இருந்தாலும் எத்தனை பேர் அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் அந்த படம் கண்டிப்பா ஆடியன்ஸ் கிட்ட போய் சேர்ந்துரும். அதுவே அந்த படம் நல்லா இல்லை, எத்தனை சூப்பர் ஸ்டாரை வச்சும் எத்தனை பேன் இண்டியா ஆக்டர்ஸ் வச்சு எடுத்தாலும் சரி, அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா பேட் கமெண்ட்ஸ் தான் போக செய்யும். அந்த பேட் கமெண்ட்ஸை பார்த்துட்டு ஆடியன்ஸ் அந்த படத்தை போய் பார்க்காம தான் இருக்க செய்வாங்க. இதுக்கு ஒரு ப்ரொடியூசரோ இல்லை டேரக்டரோ எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. ஒரு நல்ல படத்தை கொடுங்க, கண்டிப்பா அந்த படம் எல்லா ஆடியன்ஸ் கிட்டும் போய் சேரும். அந்த படம் நல்லா இல்லையா, அது கண்டிப்பா ஏதோ ஒரு காரணங்களால அந்த படம் தடுக்கப்படும். ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த படத்தை பார்த்து போற்றவும் மாட்டாங்க. அதனால தயாரிப்பாளர்களோ இல்லை இயக்குனர்களோ இல்லை நடிகர்களோ இல்லை வேற யாராச்சும் அவங்க ஒரு நல்ல படம் எடுத்துட்டு இந்த படம் வந்து நான் ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரல, அதுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் காரணம் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு நல்ல படம் எந்த காரணமா இருந்தாலும் ஆடியன்ஸ் கிட்ட போய் கண்டிப்பா சேர்ந்துரும். அதுவே ஒரு படம் நல்லா இல்லை அப்படின்னா அது ஏதோ ஒரு வகையில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அது கண்டிப்பா ஆடியன்ஸ் போய் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க.